அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே ரொம்ப ரொம்ப நன்றியை உங்களுக்கு உரித்தாக்குகின்றோம் காரணம் நமது நம்மபூமி நம்மசாமி சேனல் பார்த்தீங்கன்னா நேற்றோடு பதினேழு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது இது எல்லாமே வந்துட்டு உங்களோட ஆசிர்வாதம் இறைவனுடைய கருணை தொடர்ந்து நீங்கள் தெரிவிக்கின்ற இந்த ஊக்குவிப்பின் காரணமாகத்தான் இன்றளவும் நம்மால் சிறிய அளவிலான ராமருக்கு அணில் உதவியது போல சிறிய அளவிலான கோவில் திருப்பணிகளுக்கு நம்ம இயன்றதை செய்ய முடிகிறது மேலும் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று வேண்டி விண்ணப்பம் செய்து கொள்கின்றோம் நண்பர்களே இந்த பதிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மங்களத்தை உண்டாக்க கூடியது ஒரு வீட்டுக்குள்ள நம்ம நுழையிறோம் அப்படிங்கும் போது அல்லது பிறர் நம்ம வீட்டுக்குள்ள வர்றாங்க அப்படிங்கும் போது என்ன பொருட்களை நாம் முன்னே வைக்க வேண்டும் அப்படிங்கிறது ஏன்னா அது வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் எதிர்மறை ஆற்றலோடு உள்ளே வருபவர்களின் மனதை மாற்றக்கூடியது அப்படிங்கறனால சில பொருட்களை வீட்டுக்குள்ள வரும்போதே பார்க்குற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அந்த வகையிலே பாத்தீங்கன்னா கணபதியோட படம் விநாயகர் படம் இருக்கு அப்படின்னா வீட்டுக்குள்ள நுழையும் போதே வந்துட்டு பார்க்கிற வண்ணம் வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு சில பேர் வீட்டு வாசல் இருக்கு இல்லையா அதுக்கு பக்கத்துலயே வந்துட்டு ஒட்டி வைத்திருப்பாங்க மாட்டி வச்சிருப்பாங்க அந்த மாதிரி விநாயகரோட படத்தை வைக்கிறது ரொம்ப சிறப்பு அல்லது நிலைவாசல் கண்ணாடி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம நிறைய பதிவுகளில் குறிப்பிட்டு சொல்லியிருப்போம் நேர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதற்காகவும் எதிர்மறை ஆற்றல்களை விரட்டுவதற்காகவும் பயன்படுவதுதான் இந்த நிலைவாசல் கண்ணாடி அப்படின்னு சொல்லக்கூடியது சில பேர் நிலை அந்த எவ்வளவு பெருசா ஒரு அஞ்சு ஆறு அடி நிலை இருக்குன்னா அந்த அளவுக்கு வந்து பக்கத்துல அவ்வளோ பெரிய கண்ணாடி மாட்டிருப்பாங்க மாற்றணுமானா மாற்றுறது ரொம்ப சிறப்பு இல்ல சின்னதா தான் மாற்றோம் அப்படின்னா ஓரளவுக்கு மனிதர்களோட உருவத்தை அவங்களே பார்க்கற அளவுக்கான அளவுல வந்துட்டு கண்ணாடியை மாற்றுறது ரொம்ப உத்தமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க அதே போலதான் மங்கள பொருட்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியது மஞ்சள் கயிறுல கோர்க்கப்பட்ட மாவிலை தோரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளே அந்த வெள்ளை நூல் எடுத்து மஞ்சள்ல நளைத்து அதை மஞ்சள் கயிற மாற்றி கொண்டு அதிலே நாம் மாவிலை தோரணத்தை கட்டி தொங்க விடுகின்றோம் போது அதுவே மங்களமாக இருக்கும் அந்த நிலவாசலை தாண்டி வருபவர்கள் எதிர்மறை ஆற்றலோடு வரமாட்டார்கள் அது இன்னும் அவர்களின் மனதை வந்து சாந்தப்படுத்திவிடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இப்போ நம்ம ஹால்குள்ளே வந்துடுறாங்க வந்ததுமே அங்கு ஒரு மங்களகரமான சுவாமி படமோ அல்லது ஒரு இயற்கை காட்சியோ இருக்கிறது அப்படிங்கும் போது அதை பார்க்கும் பொழுதும் அங்கு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது பெருகும் அவர்களுடைய எதிர்மறை குணங்கள் வந்துட்டு கொஞ்சமா சாந்தப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க அந்த இடத்துல மங்கள பொருட்களை வைப்பது ரொம்ப சிறப்புங்க உருளி அப்படிங்கிறத வைப்பாங்க சில பேர் எங்க ஹாலில் வைப்பாங்க சில பேர் வீட்டுக்கு வெளியவே உருளி வச்சிருப்பாங்க அதெல்லாம் நேர்மறை ஆற்றல்களை ரொம்ப அதிகப்படுத்தக்கூடியது அந்த உருளியில பூ போட்டு வச்சுருப்பாங்க பச்சை கற்பூரம் போடுவாங்க வெ வெட்டி வேர் சேர்ப்பாங்க அவங்க அவங்களோட வசதிக்கு தகுந்தார் போல் அந்த பொருட்களை வந்துட்டு உருளியில் சேர்த்துருப்பார்கள் அது எல்லாம் வீடு முழுவதும் நேர்மறையாற்றலை பரவ செய்யக்கூடியது அப்படிங்கிறத மறந்து மறந்துவிட வேண்டாம் அதே போல தான் நினைவாசல்ல எப்பவுமே மல்லிகை பூச்சாரம் தொங்கிக்கிட்டு இருந்தாலும் அந்த அளவுக்கான நேர்மறையாற்றலை உண்டாக்கும் இப்ப உள்ள வர்றாங்க நம்ம ஹாலில் வரவேற்பறையில வந்துட்டு உட்கார வைக்கிறோம் அப்படிங்கும்போது போது ஒரு சாமி படம் ரொம்ப மங்களகரமா ஒரு சுவாமி படத்தை மாட்டி அதுக்கு பக்கத்துல ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு பூஜை அறையில தானே வைக்கணும் அங்கதான் நம்ம போக வர்றதுக்கு இதெல்லாம் இருக்கும் இங்க கொண்டாந்து சாமி படத்தை வைக்கலாமா வரவேற்பறையில வைக்கலாங்க தவறே கிடையாது நம்ம இஷ்ட தெய்வத்தோட படத்தை வச்சு அங்கே ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வச்சிருக்கோம் அப்படின்னா அங்க எப்பவுமே அந்த மங்களகரமான அந்த ஒரு அதிர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் அதே போல் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த மஞ்சள் சந்தனம் குங்குமம் இந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா இதோட பயன்பாடு ஹாலிலே இருக்கலாம் ஒரு சின்ன தட்டுல ஒரு சில்லறை காசுகள் நிறையா அதே போல் அதுல மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அங்க வைக்கிறதும் பூரண கும்பம் அப்படின்னு சொல்லுவோம் அந்த கும்பத்தை வந்து வைக்கிறதும் ரொம்ப சிறப்பான விஷயம் இது எல்லாமே என்ன பண்ணி தரும் அப்படின்னா வீட்டுக்கு நேர்மறை ஆற்றல்களை உண்டு செய்யக்கூடியது அப்படின்னு சொல்றது அதே தான் கல்லுப்பு வந்து வைப்பாங்க கல்லுப்பை கண்ணில் தெரியிறப்படி வைக்கக்கூடாது இப்போ சோஃபா இருக்கு நாற்காலி நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு பின்னாடி ஒரு கண்ணாடி டம்ளர் இருக்குது அப்படின்னா அதில் கல்லுப்பு நிறைய நிறைச்சி போட்டு வச்சிடணும் அது எதிர்மறையோட எதிர்மறை ஆற்றலோட யாராச்சும் உள்ளே வந்தாங்கன்னா கூட அந்த ஆற்றல்களை தன்னகத்தையே ஈர்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால அது வரவேற்பறையிலேயே வைக்கலாம் இல்லை ஒரு படுக்கை படுத்து தூங்குறோம் நம்மளுக்கு நிறைய கனவுகளாக வருது தூக்கம் சரியான தூக்கம் இல்லை அப்படின்னாலும் அந்த படுக்கை இறையிலும் தனியாக வைக்கலாம் இது ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மாற்றலாம் பாதிப்பு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இல்லை அடிக்கடி அது நீர்த்து போகுது அப்படின்னா வைக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த உப்பு நீர்த்து போயிடும் அப்படி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை எடுத்து ஓடுகின்ற நீரெல்லாம் கரைச்சி வெட்டுணும் ஓடுகின்ற நீட்டுக்கு ஆற்றுக்கு எங்கே போகிறது அப்படின்லாம் இல்லை நம்ம வாஷ்மேஷின் இருக்குது இல்லையா அதில் தண்ணீரை நிறைய திறந்து விட்டு அதில் இந்த உப்பை கரைச்சி வெட்டலாம் தப்பு கிடையாது அதே போல் எப்போவுமே ஒரு மெல்லிய சப்தத்துடன் பிரணவ மந்திரமான ஓம் அப்படிங்கிறதோ அல்லது நம்ம இஷ்ட தெய்வ மந்திரமோ அந்த இடத்துல ஒழித்து கொண்டே இருப்பதை உறுதி செய்து கொண்டால் அங்கே ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும் இதனெனும் மீறி வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கும்போது யார் வந்தாலும் சரி வந்ததுமே அவங்க கண்ணில் படக்கூடிய விஷயம் தண்ணீர் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருந்தா அது வந்து அவங்க மனசுல இருக்க எதிர்மறை தன் அந்த ஆற்றலை போக்கி விடும்பாங்க அதுக்குண்டு தண்ணி நம்ம மேஜலை வைக்கிறது இல்லை அவங்க கையில கொண்டு போய் கொடுக்கறது அதை குடிக்கிறாங்க அப்படிங்கும் போதே அவங்க சாந்தமாயிடுவாங்க எவ்வளோ கோவத்தில் வந்தாலும் சண்டை பொண்ணுன்னு வரவங்க தண்ணி குடிக்க மாட்டாங்க நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் அதே போல மோர் கொடுக்கலாம் மோரும் அப்படித்தான் ஆற்றல் வாய்ந்தது அந்த எதிர்மறை ஆற்றலோடு வருகிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களை எல்லாம் சாந்தப்படுத்தி விடும் தான் வீட்டுக்கு வரவங்களுக்கு முன்னாடி தண்ணி உடனே கொடுங்க மோர உடனே கொடுங்க அப்படிம்பாங்க தாகத்தோட வர்றது வேற நல்ல எண்ணங்களோடு அவர்கள் உள்ளே வரட்டும் அப்படிங்கிறதுக்காக அது சொல்லப்பட்டது அதனால இந்த விஷயங்களை எல்லாம் நாம் பின்பற்றி வருகின்றோம் அப்படிங்கும் போது வீட்டில் நேர்மறை ஆற்றலானது பரவி இருக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை நண்பர்களே காரணம் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இந்த பிரபஞ்சத்தை இயக்குபவர் அப்படிங்கிறவர் மிகப்பெரியவர் மிக பெரியவர் இந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே நம்முடன் தொடர்பில் இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பில் தான் இருக்கிறது அதை நாம் உணர்வதில்லை சில நேரங்களிலே இந்த பிரபஞ்சம் நம்மை எச்சரிக்கும் அல்லது சில விடயங்களை நம்மளுக்கு விட்டு செல்லும் நமது வாழ்க்கையானது எப்படி போக வேண்டும் என்பதற்காக அப்படிப்பட்ட சில விஷயங்களைத்தான் நம்ம பார்க்க இருக்கோம் அதுல முதலாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஒரு புது உலகத்துக்குள்ள போயிட்டு வர மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறுமை நிலை அப்படிங்கிறது ஏற்படும் எத்தனை பேர்த்து இதை உணர்ந்திருப்பீங்கன்னு தெரியல அந்த நிமிடம் அப்படிங்கிறது ஏதோ புதுசா ஒரு உலகத்துக்குள்ளே நம்ம வந்திருக்க மாதிரியான உணர்வை ஏற்படுத்தும் சில பேருக்கு என்னன்னா இந்த இடத்திற்கு நாம் ஏற்கனவே வந்தது போல ஒரு உணர்வை அது ஏற்படுத்தும் அது என்னன்னா வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட போவதை அது குறிப்பதாக நாம் உணர்ந்து கொள்ளலாம் அது என்ன அந்த கால மாற்றமாக இருக்குமா அப்படின்னா நம்ம அந்த சுய உணர்வு நிலையில் விழிப்புணர்வு நிலையில் இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதாக இருக்கும் அந்நிலையிலே நாம் தொடர்ந்து நீடிக்கிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது ஒரு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த மூணுலேருந்து நாலரைக்குள்ளே தூக்கத்தை கெடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த தூக்கம் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு இல்லாமலே போய்டுன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா நீங்கள் எதற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு வந்தீங்களோ அதற்கான கடமையை பற்றியோ அந்த வேலையை பற்றியோ நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளவே இல்லை அப்படிங்கும் போது அது உங்கள் தூக்கத்தை வந்து தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு பெரிய கடமை இறைவன் கொடுத்திருப்பார் அந்த கடமையிலிருந்து நீங்கள் தவறி இருப்பீர்கள் அதை ஞாபகப்படுத்துவதற்காக பல மூலமாக நமக்கு அதை ஞாபகப்படுத்தி இருக்கும் அதையும் நாம் சட்டை செல்ல சட்டை செய்யல அப்படிங்கும் போது கண்டிப்பாக பிரபஞ்சம் அந்த தூக்கத்தை கெடுக்கும் அப்போ அந்த நேரத்தில் செய்ய வேண்டியது ஆழ்நிலை தியானத்திற்கு செல்லும் பொழுது நமக்குள்ள அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது ஏற்படும் அதன் மூலமாக நம் என்ன கடமைக்காக வந்தோமோ அதை நாம் சில நேரங்களிலே உணர்ந்து கொள்வோம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அதே போல வாழ்க்கையில திடீர்னு கஷ்டங்கள் வருது அப்படிங்கும் போது நேர காலம் தலையெழுத்து அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா அதெல்லாம் இல்லாம தான் போயிட்டு இருந்திருக்கும் அந்த கஷ்டம் ஏன் வந்தது எதுக்கு வந்தது அப்படின்னே தெரியாம சில கஷ்டங்கள் எல்லாம் வரும் அது வாழ்க்கையில உங்களை திசை மாற்றுவதற்காக அல்லது உங்களை மடை மாற்றுவதற்காக பிரபஞ்சம் செய்த வேலையாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் ஏன்னா வாழ்க்கையில எப்போதுமே இன்பம் அப்படிங்கறது இருந்து கொண்டே இருப்பதில்லை அப்படிப்பட்ட நபர்கள் இந்த உலகத்திலே இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை இன்பத் துன்பம் வந்து கொண்டே இருக்கும் எல்லாத்தையுமே ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறவங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைக்கணும்னு பிரபஞ்சம் நினைத்து விட்டால் அது என்ன பண்ணும் அப்படின்னா திடீர்னு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் அந்த நேரத்தில் நம்ம பொறுமையாக யோசிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் என்ன நமக்கு உணர்த்த வருகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் நிலையாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சில நேரங்களிலே பிரபஞ்சம் அப்படிங்கிறது அல்லது இயற்கை அப்படிங்கிறது நேரடியாக நம்ம கூட தொடர்பிலே இருக்கும் மரம் செடி கொடிகள் இந்த மாதிரி நம்ம பேசுறது அதே போல் இயற்கையில் இருக்கக்கூடிய மிருகங்கள் இருக்கிறா நம்மளுடன் இணங்கி பழகக்கூடிய மிருக மிருகங்களுடன் வந்து பழகும் அதன் மூலமாக சில விஷயங்கள் நமக்கு தெரிய வருவது வாழ்க்கை பற்றின தத்துவங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இயற்கை சில நேரங்களிலே பார்த்தா நம்ம கூட இருக்க மனிதர்கள் மூலமாகவே சில விஷயங்களை நமக்கு புரிய வைக்க முற்படும் அது பிரபஞ்சம் வந்துட்டு தெளிவாவே செய்யும் அது பாத்தீங்கன்னா குரு மூலமாக அதே போல் ஞானிகள் மூலமாக சில விஷயங்களை சில தாற்பயங்களை நம்மளுக்கு எடுத்து சொல்லும் அதை நாம் அவ்வாறே உள்வாங்கிக் கொண்டு அதன்படி பயணிக்கும் பொழுது கட்டாயமா நமது வாழ்க்கையானது சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க அப்ப எந்த நேரத்துல கஷ்டம் வந்தாலும் சரி அந்த நேரத்திலே சற்று அமைதியாக யோசிக்க வேண்டும் இப்போ நம்ம போற பாதை சரியா அப்படிங்கிறத யோசிக்கணும் அடிக்கடி தூக்கம் கெடுகிறது அப்படிங்கும் போது இயல்பான தூக்கத்தில் இருந்தவர்களுக்கு திடீர்னு அந்த தூக்கம் கெடுதுன்னா நம்ம வாழ்க்கையை பத்தின அந்த புரிதல் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படி பயனுள்ள தகவலாக இருக்கின்ற பட்சத்தில் மறக்காம உங்கள் நண்பர்களுக்கும் உங்களோட உற்றார் உறவினர்களுக்கும் மறக்காமல் பகிர்ந்துக்குங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு முறை அடியேன் உங்களிடம் வந்துட்டு மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஏன்னா பதினேழு லட்சம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது ஒரு நாள் இரண்டு நாளில் வந்தது அல்ல நம்ம சேனலை ஆரம்பத்திலிருந்து இன்ன வரலும் பின்பற்றி கொண்டு அல்லது தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர்களின் எண்ணிக்கை ரொம்ப கணிசமானது அதிகம்னே சொல்லலாம் அவர்களுக்கெல்லாம் தெரியும் இந்த சேனல் ஆரம்பித்து குறைந்தது ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு மேலாகிறது அதனிலும் நம்மால் இயன்ற அளவிலான தகவல்களை நல்ல பல தகவல்களை கொடுத்து வருகின்றோம் இன்னும் வரும் காலங்களிலே கூட ஆன்மீக சம்பந்தமாக ஆலயங்கள் சம்பந்தமாக நிறைய பதிவுகளை கொடுக்கலாம் என்றும் எண்ணி இருக்கிறோம் நண்பர்களே அதற்கு உங்களுடைய பூரணமான ஆசீர்வாதமும் உங்களுடைய அந்த இடைவிடாத ஒரு கரிசனமும் தேவை இந்த இடத்துல ஊக்குவிப்பதற்கு ஒரு மனிதன் இருந்தால்தான் அடுத்த கட்டத்திற்கு ஒரு மனிதனால் முன்னேற முடியும் அப்படிங்கிறது இயல்பா அனைவரும் அறிந்த ஒன்றே இறைவனின் கருணையினால் நீங்கள் தொடர்ந்து அளித்து வருகின்ற இந்த ஆதரவின் காரணமாக இன்னும் பல சேவைகளை விரிவுபடுத்தவும் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நக வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றோம் நண்பர்களே நன்றி